மலச்சிக்கல் முதல் உடல் எடை வரை ஒரே காயில் இத்தனை தீர்வா? சந்தைக்கு போகும்போது நாம் மறக்காமல் வாங்கி வரும் காய்கறிகளில் தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்குதான் முதலில் இடம் பிடிக்கும். அதே வரிசையில் அமைதியாக கிடைக்கும் ஒரு சிறிய காயை இதுல என்ன இருக்க போகுது என்ற எண்ணத்தோடு பலர் கவனிக்காமல் விட்டுவிடுகிறார்கள். ஆனால் அந்த சிறிய காய்க்குள் உடலுக்குள் வரும் பல பிரச்சனைகளுக்கு இயற்கையாகவே தீர்வு கொடுக்கக்கூடிய சக்தி ஒளிந்திருக்கிறது. அந்த காய் தான் அதலைக்காய். ஒருமுறை இதன் நன்மைகளை தெரிந்து கொண்டால் இனிமேல் சந்தையில் இதை தவிர்த்து வர முடியாது. அதலைக்காயை சாப்பிட ஆரம்பித்த சில நாட்களிலேயே முதலில் உணரக்கூடிய மாற்றம் குடலில்தான் தெரியும். மலச்சிக்கல், வயிறு உப்புசம், அடிக்கடி வரும் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். குடல் சுத்தமாக இயங்க தொடங்கும் போது உடலின் மற்ற உறுப்புகளும் தங்கள் வேலைகளை சீராக செய்ய ஆரம்பிக்கின்றன. இதனால் உடலில் ஒரு லேசான உணர்வு, சுறுசுறுப்பு, சாப்பிட்ட பின்பு வரும் பாரமான உணர்வு குறைதல் போன்ற நல்ல மாற்றங்கள் தோன்றத் தொடங்கும். இந்த காயில் இருக்கும் இயற்கை கசப்பு தன்மை இரத்தத்தில் அதிகமாக சேர்ந்துவிடும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. அதனால் அடிக்கடி சோர்வு, தூக்கமின்மை, தலை சுற்றல், மந்தநிலை போன்ற உணர்வுகள் குறைய தொடங்கும். உடலில் சக்தி மெதுவாக திரும்ப வர ஆரம்பிக்கும். சர்க்கரை அளவு சீராக இருந்தால் இதயமும் நரம்புகளும் மூளையும் தங்கள் வேலையை சீராக செய்யும் என்பதால் மனதளவிலும் ஒரு நிம்மதி உருவாகும். உடலில் தேவையில்லாமல் தேங்கி இருக்கும் கொழுப்பை கரைக்கும் தன்மையும் அதலைக்காய்க்கு உண்டு. அதனால் உடல் எடை அதிகமாகி கவலைப்படுபவர்கள் இதை வாரத்தில் சில நாட்கள் உணவில் சேர்த்து கொண்டால் மெதுவாக உடல் லேசாக தோன்றும். உடல் எடை குறைவது மட்டுமல்ல, உடலின் உள்ளார்ந்த உறுப்புகளின் வேலை பளுவும் குறைய தொடங்கும். இதனால் உடல் சோர்வு குறைந்து தினசரி வேலைகளை செய்யும் திறன் கூடும். கல்லீரல் என்பது உடலின் சுத்திகரிப்பு நிலையம். அந்த கல்லீரலின் வேலை பளுவை குறைத்து உடலுக்குள் தேங்கிய நச்சுக்களை வெளியேற்ற உதவும் தன்மை அதலைக்காயில் உள்ளது. இதனால் முகம் மங்களாக இருப்பது, அடிக்கடி வரும் சிறு சிறு தோல் புண்கள், அரிப்பு, எரிச்சல் போன்றவை மெதுவாக குறைய தொடங்கும். உடலுக்குள் சுத்தம் நடந்தால் அது வெளிப்புற தோற்றத்திலும் தெரியும் என்பதற்கான நல்ல உதாரணம் இதுவே. அதலைக்காயை சாப்பிடுவது மிகவும் எளிது. சிறிது உப்பும் ஒரு சின்ன வெங்காயம் அல்லது பூண்டு சேர்த்து பொரியலாக செய்யலாம். சாம்பார், குழம்பு, கூட்டு என எந்த வடிவிலும் இதை உணவில் சேர்த்து கொள்ளலாம். வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் மட்டும் சாப்பிட்டாலே போதும். தொடர்ந்து சில வாரங்கள் சாப்பிட்டால் உடலில் வரும் மாற்றங்களை நீங்களே உணர முடியும். விலை உயர்ந்த மருந்துகளை தேடி அலையாமல் நம் வீட்டு சமையல் அறையிலேயே கிடைக்கும் இந்த சிறிய காய் உடலுக்குள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும் ஒரு இயற்கை நண்பன். இன்று முதல் உங்கள் சமையலில் அதலைக்காய்க்கு ஒரு இடம் கொடுத்து பாருங்கள். சில வாரங்களில் உங்கள் உடலே உங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கும்.